ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோவில் வந்து ஒரு எமோஷ்னலான, அதே சமயம் இந்த காலத்தில் இப்படியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ப்ரமோ வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து வீட்டுக்குள்ளார வராங்க. வந்ததுமே நீ சொன்னேன்னு சொல்லிட்டு இந்த பொட்டை நான் வச்சுட்டேன் பார்த்தியா பாக்யா, அதுதான் தப்பு, இனிமேல் எனக்கு இந்த பொட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டை வந்து எடுத்துடுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னதும் முதல்ல என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு பாட்டி வந்து உள்ளே போகிறாங்க அழுதுகிட்டே. உடனே என்னாச்சு தெரியலையே, யார் அத்தை இந்த மாதிரி பேசுனாங்கன்னு தெரியலையே அப்படிங்கும்போது இனியா வந்து சொல்கிறாங்க, ராதிகா ஆண்டியோட அம்மா தான் வந்து பாட்டி இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலா பேசுகிறது வந்து காட்டுறாங்க. அந்த அந்த மனுஷன் சத்து அந்த மாலை கூட இன்னும் காஞ்சிருக்காது, அதுக்குள்ளார ஊர் சுத்த கிளம்பியாச்சா, அந்த மனுஷனோட ஆத்மா சாந்தி அடைஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசுகிறாங்க கமலா. இது வந்து பாட்டியை ரொம்பவே ஹர்ட் பண்ணிடுச்சு. உடனே பாக்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது இதை வந்து கேள்விப்பட்டதுமே. உடனே நேராக ராதிகாட்ட வந்து போகிறாங்க. உங்கள் அம்மாவால் சும்மாவே இருக்க முடியாதா, எதுக்கு எங்கள் மாமியார்கிட்ட தேவையில்லாமல் எதையாவது வந்து பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி அவங்க ஏதாவது வந்து என் மாமியார்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், தொலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திட்டிட்டு போகிறாங்க பாக்யா. இதை வந்து நேரடியாக கமலாட்டையே சொல்லியிருக்கலாம். இப்போ நம்மள எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கமலாம்மா வந்து பாட்டியை பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குது? ஏன்னா சீரியல் ஆரம்பித்ததுலேருந்து ராதிகாவோட அப்பான்னு சொல்லிட்டு யாரையுமே இது வரைக்கும் காட்டவே இல்லை. ஆனால் அந்த அம்மா பொட்டு வச்சிட்டு இருக்காங்களே, அவர் இருக்காரா இல்லையா? சில சமயம் வந்து உச்சியில் வந்து குங்குமம் கூட வச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க அப்பா எங்கே? அந்த கேள்வி நம்ம கேட்க தானே தோணும். ஆனால் இது வரைக்கும் ராதிகாவோட அப்பான்னு சொல்லிட்டு ஏன் அப்பாவை பற்றி ஒரு பேச்சு கூட, ஒரு டைலாக் கூட இது வரைக்கும் வந்து ராதிகாவுக்கும் கொடுத்ததே இல்லை. இந்த மாதிரியான ஒரு எமோஷ்னலான ஒரு சென்டிமெண்டலான ஒரு ப்ரமோ தான் வந்து பாக்யலட்சுமியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாக்யா வந்து ராதிகாட்ட பயங்கர கோவமாக தான் பேசிட்டு போகிறாங்க. ராதிகா வந்து அப்படியே நிற்கிறாங்க பார்த்துக்கிட்டு, உன்னை யாரும்மா அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பேச சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட போய் சண்டை போடுவாங்க. உடனே அதுக்கு அவங்க அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அப்படியே போயிடும் இந்த சீனு. ஆக மொத்தம் பாட்டியை வந்து கேவலமாக பேசுறதுக்காகவே இப்போ இந்த கமலாவோட கேரக்டரை மறுபடியும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எப்போ இவங்க மேலே வந்து தப்பாக ஒரு கேஸ் கொடுத்து பாட்டி வந்து ஜெயிலுக்கு அனுப்புனாங்களோ அப்பயே இந்த கமலா வந்து ஒரு வழி ஆக்கியிருக்கணும். ஆனால் ராதிகா வந்து ரொம்ப சேஃபாக அவங்க அம்மாவை பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கும் சேர்த்து வச்சு பாக்யலட்சுமி நல்லா செஞ்சு விட்டணும். அப்படி இருந்தால் தான் வந்து பழைய டிஆர்பிக்கு பாக்யலட்சுமி வரும். அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல் இன்னும் மோசமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு மேலேயாவது பாக்யாவை கொஞ்சம் போல்டாக அவங்க மாமியாரை சொன்னதுமே நல்லா கொதித்து எழுந்தார்கள் பாக்யா அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான டைலாக்காக, அதாவது பெண்களை மதிக்க வைக்கிற மாதிரி ஸ்ட்ராங்கான டைலாக்காக பாக்யலட்சுமி கொடுத்தா மட்டும்தான் பாக்யலட்சுமி பழையபடி நல்லா போகும். இதை டைரக்டர் கொஞ்சம் மனசில் ஏற்றிக்கிட்டா பரவாயில்ல. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு தான் வந்து ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் வரும். சரி, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.